Hello guys, welcome back to our channel. இன்றைக்கான வீடியோவில் நம்ம வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான ஒரு மணி ஏர்னிங் ஆப்பை தான் இந்த வீடியோவில் வந்து நான் வந்து உங்களுக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். இன்றைக்கான வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ண வேணாம், இந்த மறக்காம இந்த Telegram Channel வந்து நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிச்சுக்கோங்க. இந்த Telegram Channel தான் உங்களுக்கு தேவையான அப்டேட்ஸ், பேமெண்ட் ப்ரூஃப் எதாக இருந்தாலும் சரி நான் வந்து ஒன்று கொண்டே உங்களுக்கு வந்து நான் ஷேர் பண்ண முடியும். நீங்களும் வந்து தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்ஸ்ன்னு கேட்குறீங்க. அவங்களுக்கு வந்து நான் போஸ்ட் பண்ணாலும் இதில் தான் வந்து மேக்ஸிமம் வந்து போஸ்ட் பண்ணுவேன். யூடியூப் வீடியோஸை தவிர்த்து நான் இதில் தான் வந்து போஸ்ட் பண்ணுவேன். அதனால் வந்து நீங்கள் வந்து மறக்காம வந்து நீங்கள் இதில் வந்து ஜாயின் பண்ணிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து தேவையான அப்டேட்ஸ்லாம் வந்து ஒன்று கொண்டு வந்து கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா எந்த ஆப் ஒர்க் ஆகுது ஒர்க் ஆகல அப்படிங்கிறத வந்து நான் வந்து உங்களுக்கு வந்து இது வந்து அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்பேன். நேற்று கூட பார்த்தீங்கன்னா வந்து டாடா ப்ளே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப் வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அதை கூட நான் வந்து டெலிகிராமில் தான் வந்து போஸ்ட் பண்ணேன். என்னால் வந்து யூடியூப்பில் வந்து உடனே வந்து சொல்ல முடியல, அதனால தான் சொல்கிறேன். கிட்டத்தட்ட ஒன் மந்த்துக்கு மேலே தான் ஒர்க் ஆயிடுச்சு. ப்ராஃபிட் எடுத்திருப்பீங்க, மேக்ஸிமம் எடுத்திருந்தீங்கன்னா எடுத்திருப்பீங்க கன்ஃபார்மாக. ஏன்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு மேலே தான் அமௌண்ட் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ அதை வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. நான் வந்து ஆல்ரெடி சொல்லிட்டேன், இது இப்போ வந்து Telegram Channel அப்டேட் கொடுத்துட்டு யாரும் வந்து யூஸ் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்களும் இருந்தீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கும் வந்து ஈஸியாக வந்து தெரிஞ்சிடும். அதனால தான் சொல்கிறேன், மறக்காம வந்து நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோக்கு வந்து ஒரு லைக் கொடுத்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து ஒரு நாலு பேருக்கு எக்ஸ்ட்ரா வந்து சஜஷனில் வந்து போக சான்ஸ் இருக்குது. முடிஞ்ச வந்து ஷேர் பண்ணுங்கள். நம்ம வந்து டென் தௌசண்ட் சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணக்கிறோம், கிவே வந்து கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தோம். ஸோ மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. இப்போ வந்து டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து நான் வந்து வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து நேற்றுக்கு வந்து ஒரு வீடியோ வந்து போஸ்ட் பண்ணியிருப்பேன். அதோட லிங்க் வந்து கொடுக்குறேன். அதுலேருந்து நீங்கள் வந்து ஒரு ஃப்ரீயாக வந்து பத்து ரூபா வந்து உங்கள் பேங்க் அக்கௌண்ட் வந்து எடுத்துக்க முடியும். அதை வந்து நிறைய பேர் வந்து கமெண்ட்டில் வந்து அது உண்மையான்னு கே சொல்லிட்டு கேட்குறீங்க. ஜஸ்ட் வந்து நீங்கள் அந்த ஆப் வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டால் பண்ணிட்டு உங்களோட பேங்க் அக்கௌண்ட் வந்து நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு ஜஸ்ட் வந்து ப்ரொஃபைல் ஆப்ஷன் வந்துக்கோங்க. மேலே ரெஃபர் அண்ட் ஏர்ன் ஆப்ஷன் இருக்கும். நான் ரெஃபர்லாம் பண்ண சொல்ல, நீங்கள் வந்து கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க ஃபஸ்ட்டு யூபிஐ பேமெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு டென் ருபீஸ்னு கொடுத்துருக்காங்க பாருங்க. நான் வந்து எடுத்த பேமெண்ட் ப்ரூஃப் தான் நான் ஷோ பண்ணுறேன். ரெஃபர் பண்ணுறதுல உங்கள் ஓன் ரிஸ்க் தான். அது வந்து பண்ணுறதுல உங்கள் விருப்பம். ஒரு ரெஃபருக்கான பதினஞ்சு ரூபா வந்து கொடுக்குறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா உங்கள் அக்கௌண்ட்டுக்கே டேரெக்டாக வந்து ஆட் ஆயிரும். உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டே ஆட் பண்ணி விட்ருவாங்க. நீங்கள் வந்து இதில் வந்து ஜஸ்ட் வந்து ஒரு ஒன் ருபி வந்து உங்களோட அக்கௌண்ட்லேருந்து வேறு அக்கௌண்ட்டுக்கு யாருக்காவது சென்ட் பண்ணி விட்டு ஜஸ்ட் வந்து உங்களோட அக்கௌண்ட் வந்து செக் பண்ணி பாருங்கள். டென் ருபீஸ் வந்து உங்களுக்கு வந்து கிரெடிட் பண்ணி விட்டுருப்பாங்க. அவ்வளோதான் வந்து கான்செப்ட். அதான் வந்து பார்த்துக்கோங்க. இது வந்து இதை பற்றி டீட்டெயிலாக வீடியோ வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க் வந்து வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன். இப்போ வந்து டேட்டா வீடியோக்குள்ளே போயிடலாம். நீங்கள் வந்து டேரெக்டாக வந்து Telegram Channel வந்து பார்த்தீங்கன்னா வந்து இன்றைக்கான வீடியோ வந்து நான் வந்து தம்ப்லைன் கொடுத்துருப்பேன். அது கீழே வந்து டுடே app link அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பேன். அது கீழே ரெஃபர் கோட் கொடுத்துருப்பேன். அதை வந்து பார்த்துக்கோங்க. அதை வந்து நீங்கள் வந்து டேட்டா வந்து அந்த லிங்கை கிளிக் பண்ணுறப்ப டேரெக்டாக வந்து நீங்கள் வந்து ப்ளே ஸ்டோருக்குள்ளே வந்துருவீங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நானும் பார்த்தீங்கன்னா ஒன் இயர்க்கு மேலே இந்த ஆப் வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். கேஷ் உல்ஃப் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இது வந்து ப்ளே ஸ்டோரில் இருக்க ஒரு தரமான ஒரு ஆப் தான். பேமெண்ட் வந்து சூப்பராக வந்து கொடுத்துட்டாங்க. நானே கிட்டத்தட்ட அஞ்சு பேமெண்ட் மேலே எடுத்துட்டேன். இதில் வந்து மினிமம் வித்ரா அப்படிங்கிறதும் அஞ்சு ரூபா தான். அதனால் பிரச்சனையே இல்லை. செல்ஃபாக நீங்கள் தான் ஏர்ன் பண்ண போகிறீங்க. ரெஃபர் பண்ணுறது அப்படிங்கிறதெல்லாம் வேறு விஷயம். பட் நம்ம வந்து செல்ஃபாக ஏர்ன் பண்ணுறது இது வந்து ஒரு பெஸ்ட்டான ஒரு அப்ளிகேஷன். இப்போ நான் ஓப்பன் பண்ணிக்கிறேன். நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணக்கப்புறம் உங்களுக்கு வந்து அப்ளிகேஷனோட இன்டர்ஃபேஸ் இந்த மாதிரி தான் ஷோ ஆகும். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத நான் ஷோ பண்ணுறேன். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இதில் வந்து நம்ம வந்து ஏர்ன் பண்ண போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய விஷயம்லாம் இல்லை. இதில் வந்து சில ஆஃபர்ஸ் கொடுத்துருக்காங்க, டாஸ்க் கொடுத்துருக்காங்க, சர்வீஸ், கேம்ஸ் இந்த மாதிரி தான் வந்து கொடுத்துருப்பாங்க. இதை வந்து நீங்கள் வந்து கரெக்டாக பண்ணாலே சரி உங்களுக்கான அமௌண்ட் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதை வந்து டேரெக்டாக வந்து நீங்கள் வந்து வித்ரா வந்து பண்ணிக்கலாம். இதில் வந்து ஃபஸ்ட்டு என்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பாருங்கள். மேலே வந்து உங்களுக்கு வந்து இந்த மாதிரி பிட்லாப்ஸ், அப்புறம் பார்த்தீங்கன்னா பப்ஸ்கேல், டோராக்ஸ் இந்த மாதிரிலாம் கொடுத்துருக்காங்களா, சிபிஎக்ஸ் ரிசர்ச், டைம் வால், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து சர்வேஸ் தான். நீங்கள் வந்து சர்வே வந்து கம்ப்ளீட் பண்ணி ஏர்ன் பண்ணுற மாதிரி இருக்கும். இல்லைனா இதுக்குள்ளேயே ஆப்ஸ் வந்து உங்களுக்கு வந்து வச்சிருப்பாங்க. அந்த ஆப்ஸை யூஸ் பண்ணுற மூலியமாக உங்களுக்கு வந்து காயின்ஸ் வந்து உங்களோட வேலெட்டில் வந்து மெயின் வேலெட்டில் வந்து ஆட் பண்ணி விட்ருவாங்க. மேலே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வேலெட் மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்கும், அது காயின்ஸ் இருக்குது பாருங்க எனக்கு. அந்த மாதிரி தான் உங்களுக்கு வந்து ஆட் ஆகும். கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் ஆஃபர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. அது இப்போதைக்கு நான் கிளிக் பண்ணுறேன். இப்போதைக்கு வந்து நம்மளுக்கு வந்து இருக்காது. அது ஏன்னு நான் சொல்கிறேன். இதில் வந்து இப்போ வந்து நீங்கள் அந்த ஆஃபர் வந்து அன்லாக் பண்ணணும்னா முப்பத்தி ஏழு டோக்கன் இருந்தால் தான் உங்களால் வந்து பண்ண முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை வந்து பார்ப்போம். அதுக்கு முன்னாடி வந்து ப்ளே கேம்ஸ் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது. இதை வந்து நம்ம வந்து கிளிக் பண்ணிக்கணும். கிளிக் பண்ணதும் நெக்ஸ்ட் நம்மளுக்கு வந்து ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இதில் பார்த்தீங்கன்னா வந்து என்ன வந்து கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத வந்து பாருங்கள். இப்போ நான் ஜஸ்ட் let's let's play அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கேன். இல்லை ஏதோ ஒரு கேம் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போதைக்கு வந்து ஒரு கேம் தான் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் ஆனால் வந்து எந்த கேம் வேணால் செலக்ட் பண்ணிக்கலாம். செலக்ட் பண்ணிவிட்டு அதில் வந்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத வந்து ஜஸ்ட் நோட் பண்ணிக்கோங்க. அதுக்கான அமௌண்ட் வந்து உங்களுக்கு வந்து கொடுப்பாங்க. அதான் வந்து கான்செப்ட். இப்போ வந்து நீங்கள் வந்து இதில் வந்து இதில் பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா செவன் தேர்ட்டி எயிட் காயின்ஸ் வரைக்கும் உங்களால் வந்து இதில் வந்து ஏர்ன் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓ நீங்கள் வந்து ஒவ்வொரு டாஸ்க் வந்து க கம்ப்ளீட் பண்ணுறதுக்கும் உங்களுக்கான அமௌண்ட் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. இதை வந்து யூஸ் பண்ணி ஏர்ன் பண்ணி பார்க்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சர்வீஸ் கொடுத்துருக்காங்க. நான் எப்பயும் போல தான் சொல்கிறது தான். இந்த மூணுமே இருக்குது பாருங்கள். இதை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் டாஸ்க் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஆப்ஸ் இன்ஸ்டால் பண்ணுறது இந்த மாதிரிலாம் உங்களுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. வெப்சைட்ஸ் வந்து ரீசெட் பண்ணுறது இந்த மாதிரிலாம் கொடுத்துருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா கேப்சா கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி வந்து இருக்கும். அதையும் வந்து பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த இதில் வந்து ப்ளே குவிஸ் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அதை நம்ம வந்து கிளிக் பண்ணிக்கலாம். ப்ளே குவிஸில் என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள். இப்போ வந்து ஃபைவ் ப்ளஸ் ஒன் என்ன அப்படின்னு தெரிஞ்சாலே நீங்கள் அதை என்டர் பண்ணிவிட்டு ஜஸ்ட் நெக்ஸ்ட் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்தாலே போதும், உங்களுக்கு அமௌண்ட் வந்து ஆட் பண்ணி விட்ருவாங்க. இந்த மாதிரி வந்து நீங்கள் அதை பண்ணிக்கிட்டே இருக்கணும். பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அமௌண்ட் வந்து கிடைக்கும் அப்படிங்கிறதான் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து இந்த இதில் வந்து கிளைம் ஒன் டோக்கன், இந்த டோக்கன் வந்து நம்ம கிளைம் பண்ணால் தான் நம்மளால் வந்து அங்கே போய்ட்டு நம்மளால் வந்து பண்ண முடியும். அதையும் வந்து நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. அந்த குவிஸ் அந்த ஸ்பெஷல் ஆஃப் ஸ்பெஷல் ஆஃபர்ஸ் அப்படிங்கிறத வந்து அன்லாக்கே பண்ண முடியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் வந்து இன்வைட் பண்ணி விட்டால் உங்களுக்கான போனஸ் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஃப்ரெண்டை இன்வைட் பண்ணுறதுக்கும் உங்களுக்கு வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் லைஃப் கமிஷன் வந்து கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. லைஃப் கமிஷன் அப்படின்னா ஒன்றும் இல்லை. இப்போ வந்து உங்கள் ஃப்ரெண்டு வந்து ஒரு நூறு காயின் ஏர்ன் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது காயின் உங்களுக்கு வந்து ரெஃபரலாகவே கிடச்சிரும். ஆனால் அவங்களோட நூறு காயின்லேருந்து எடுத்து தர மாட்டாங்க. உங்களுக்கான கமிஷனாக ஐம்பது காயின்ஸ் வந்து உங்களுக்கு வந்து கொடுப்பாங்க. இதான் அந்த ரெஃபரல். உங்களோட லிங்க் இருக்கும் கீழே. இந்த லிங்கை காப்பி பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து நீங்கள் வந்து ஷேர் பண்ணி விடலாம். கீழே பார்த்தீங்கன்னா வந்து வேலட் ஆப்ஷன் இருக்கும் ஃபோர்த்தாக. அதை நான் கிளிக் பண்ணிக்கிறேன். இதில் பாருங்கள், நான் வந்து வித்ரா பண்ண ரெக்கார்டு எல்லாமே உங்களுக்கு வந்து அவைலபிளாக இருக்கும். பார்த்துக்கோங்க. நான் நிறைய வித்ரா பண்ணியிருக்கேன். எல்லாமே அஞ்சு ரூபாலேருந்து மூணு ரூபாலேருந்து ஸ்டார்டிங் ஆயிருக்கு. இப்போ அஞ்சு ரூபா இருக்குன்னு நினைக்கிறேன். மூணு ரூபா, இருபத்தஞ்சு ரூபா, பத்து ரூபா இந்த மாதிரி நம்ம செல்ஃபாக ஏர்ன் பண்ணுறதா இது எல்லாமே. இதெல்லாம் செல்ஃபாக ஏர்ன் பண்ணுறதா, ரெஃபர் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம்லாம் இல்லை. ஃப்ரீயாக வந்து நம்ம வந்து ஏர்ன் பண்ணுறது தான். இதெல்லாம் ரெடீம் நோ அப்படிங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களோட paytm இல்லைனா வந்து யூபிஐ ஐடி இதில் அவைலபிளாக இருக்குது. அதையும் வந்து நீங்கள் வந்து நோட் பண்ண வேண்டிய விஷயம். மேக்ஸிமம் நிறைய ஆப்ஸ் வந்து யூபிஐ ஐடி இருக்காது. ஆனால் இதில் வந்து யூபிஐ ஐடி வந்து கொடுத்துருக்காங்க. உங்கள் யூபிஐ ஐடி மூலமாக நீங்கள் வந்து வித்ரா வந்து எடுத்துக்கலாம். பேமெண்ட் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக உங்களுக்கு வந்து சென்ட் பண்ணி விட்ருவாங்க. அதில் எந்த ப்ராப்ளமே இல்லை. நீங்கள் வந்து உங்களோட நேம், யூபிஐ ஐடி, அப்புறம் வந்து அதை வந்து நீங்கள் வந்து கரெக்டாக கொடுத்துட்டு நீங்கள் வந்து என்டர் பண்ணாலே போதும். உங்களுக்கான அமௌண்ட் வந்து உங்களுக்கு வந்து சென்ட் பண்ணி விட்ருவாங்க. வித்தின் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கான அமௌண்ட் வந்து ஆட் ஆகும். அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ வந்து பிடிச்சா மறக்காம அதை லைக் கொடுத்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். மேலும் நம்மளோட சேனல் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தோணுச்சு அப்படின்னா வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. அது மட்டும் இல்லாமல் நான் மறக்காமல் வந்து Telegram Channel வந்து ஜாயின் பண்ணிக்க சொல்லிட்டேன். அதை வந்து ஜாயின் பண்ணி வச்சுக்கோங்க.